அந்த சாம்ராஜ்யமே இப்போது இருக்கிறதா என்ன? நெருப்பு டிராகன் அதை முழுவதுமாக எரித்து சாம்பலாக்கி விட்டதே. அப்படியானால் உங்கள் சக்கரவர்த்தி யாரை ஆளப்போகிறார்? கருகி போன சாம்பல் குவியலையா?
பிரியங்கா இன்னும் சத்தமாக சிரிக்க ஆரம்பித்தாள். அவளுடன் வந்தவர்களும் அமிர்தாவையும் சதீஜையும் பார்த்து சிரித்தபடி அங்கிருந்து கிளம்பினர்.
எனக்கு என் டிராகன் கிடைத்துவிட்டது. நான் செல்கிறேன். நீங்கள் இருவரும் கூட கிளம்புங்கள். உங்களால் எந்த டிராகனையும் அடக்க முடியாது.
அமிர்தா ஏதோ சொல்ல நினைத்தாள். ஆனால் சதீஜ் அவளை தடுத்து விட்டான். பிரியங்கா தனது டிராகனுடன் அங்கிருந்து சென்று விட்டாள்.
என்னை ஏன் தடுத்தாய் சதீஷ்? இப்போதே அவள் வாயை உடைத்திருப்பேன்.
எத்தனை பேரைத்தான் தண்டிப்பாய் அக்கா? அவள் சொன்னது ஓரளவு உண்மைதான். நம்முடைய முழு சாம்ராஜ்யத்தையும் நம்முடைய முழு குடும்பத்தையும் அந்த இரண்டு டிராகன்களும் எரித்து சாம்பலாகிவிட்டன. அமிர்தாவுக்கு அந்த திருநாள் நினைவுக்கு வந்தது. அமிர்தாவின் நிச்சயதார்த்த விழா. மகாராஜா நரசிங் நகரத்தார் அனைவருக்கும் விருந்து அளித்திருந்தார். நகரில் உள்ளோர் அனைவரும் அந்நிகழ்ச்சியில் திரண்டிருந்தனர். அந்நகர் முழுவதுமே மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மத்தளங்கள் முழங்கின. அமிர்தாவை தவிர்த்து சதீஜுக்கு நான்கு இளைய சகோதரிகள் இருந்தனர். அனைவரும் ஆனந்த வெள்ளத்தில் திளைத்திருக்க திடீரென ஒரு தீப்பிழம்பு எங்கிருந்தோ வந்து கூட்டத்தின் நடுவில் விழுந்தது. அது பலத்த அதிர்வுடன் பேரொளி எழுப்பியது.
அடுத்து நெருப்பு டிராகன் வந்து விட்டது.
ஒரு வீரன் கத்திக்கொண்டே அரண்மனைக்குள் ஓடினான். அப்போது அரண்மனைக்கு பின்னால் இரண்டு பிரம்மாண்டமான டிராகன்கள் வருவது தெரிந்தது.
முழு வீடியோவை pocket fm tamil யூடியூப் சேனலில் கண்டு மகிழுங்கள்.